நந்தி விரகபம் ரெண்டு உண்டு விரகபத்துக்கு நந்திக்கு என்ன வித்தியாசம்னா நந்திங்கிறவர் சிவபதமே சிவஸ்வரூபத்தில் இருக்கிறவர் அதிகார நந்தினா சிவனை போலவே மனித உடம்புல ஜடா மகுடம் இந்த கங்கை எல்லாமே இருக்கும் சந்திரப்பெறை மூணு கண்ணு மான் மழு எல்லாம் இருக்கும் அதிகார நந்தி அவர் தான் பிரமத கணம் அப்பேற்பட்ட அதிகார நந்திங்கிறவர் சுவாமி முகமாவே இருப்பார் அப்படி இல்லைன்னா ரிஷப முகமும் தேவதா உருவமும் இருக்கும் மனித உடம்பும் இருக்கும் ரிஷபம்னா முற்றிலும் எருது காலை வடிவத்தில் எருது வடிவத்திலே இருக்கக்கூடியவர் அவர் தான் ரிஷபம் ரிஷோ ரிஷா கிருதி ஸ்திரோ ருத்ரைக கதமானசா சாட்சா தர்மஸ்வரூபஸ்ட் சுத்த ஸ்பட்டிக நிர்மலா ரிஷபத்யான்